வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவின் கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த 24 மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான கனேடிய தமிழ் செய்திகளைத்தான் இந்த செய்தி தொகுப்பிலே பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக டொரண்டோவிலே சற்று முன்பதாக சில மணி நேர இடைவெளிக்குள்ளே தொடர்ச்சியான துப்பாக்கி சூட்டு தாக்குதல் சம்பவங்கள் நடைபெற்றிருப்பதாக தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதனுடைய பின்னணி பற்றி பார்க்க இருக்கின்றோம். அதைவிட தெற்காசியர்களை குறிவைத்து கனடாவிலே வெறுப்புணர்வுகள் வீசப்படுகின்ற சூழ்நிலையிலே அது தொடர்பாக அதிர்ச்சி தருகின்ற ஒரு தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. கனடா ஆசிய நாட்டவர்களுக்கு பாதுகாப்பானதா, தொடர்ச்சியாக பாதுகாப்பானதா என்கின்ற ஒரு கேள்விக்குறியை அது எழுப்பியிருக்கின்றது. அதனுடைய பின்னணி பற்றி பார்க்க இருக்கின்றோம். மேலதிகமாக கனடிய பிரதமர் மார்க் கர்னியினுடைய ஒரு பிந்திய எச்சரிக்கை ஒன்று வந்திருக்கின்றது. அரசு துறையிலே வேலைவாய்ப்புகளை கேள்விக்குறிக்குள்ளாக்கக்கூடிய அளவிற்கு அந்த அறிவிப்பு வந்திருக்கின்றது. இன்னும் மேலதிகமாக பார்த்தோமாக இருந்தால் கனடாவிலே சொந்த தொழில் தொடங்கிய, அதாவது கடன் பெற்று சொந்த தொழில் தொடங்கிய ஒரு குடியேறியொருவருக்கு தற்போது கனடிய சட்டம் ஒன்றின் காரணமாக அவர் கனடாவிலே தொடர்ந்து வசிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. அதனுடைய பின்னணி பற்றியும் பார்க்க இருக்கின்றோம். இன்னும் ஏராளமான செய்திகள் இருக்கின்றது நேயர்களே, விரிவாக அனைத்தையும் பார்க்கலாம். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பெரும்பாலான நேயர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம பார்க்குறீங்க. உண்மையிலேயே இந்த வீடியோவை பொறுத்தவரையிலே பலருக்கு காட்டுவதில்லை. அதாவது இந்த ஃபைனலாக நாங்கள் போடுகின்ற தொகுப்பு வீடியோ ஆரம்பத்திலே இதற்கு 9000 வியூ கூட வந்திருக்கின்றது. அப்படியே குறைஞ்சு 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 வந்து இப்போ 1000 வியூ வரைக்கும் வந்துருச்சு. ஆனால் டோட்டலாக நேயர்கள் பார்க்கின்ற மொத்தமாக சேனலை பார்க்கின்ற எண்ணிக்கை மாறவில்லை. ஆனால் இந்த குறிப்பிட்ட வீடியோ முக்கியமான வீடியோ பலருக்கும் சென்று சேருவதில்லை. ஆகவே ஒருவேளை இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் கீழே பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது இந்த வீடியோக்கள் உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் கிடைக்கிறதுக்கு உதவிகரமானதாக இருக்கும். அதை விட முக்கியமாக நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக விரிவான செய்திகளை பார்க்கலாம் நேயர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால் டொரண்டோவில் சில மணி நேர இடைவெளியிலே அடுத்தடுத்து துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் சம்பவங்கள் நடைபெற்றிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. டொரண்டோ பெருநகரிலே நேற்று இரவு மற்றும் இன்று அதிகாலை சில மணி நேர இடைவெளிக்குள்ளே இரண்டு வெவ்வேறு துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றது. இதிலே 3 பேர் காயமடைந்திருப்பதாக டொரண்டோ போலீஸ் தெரிவித்திருக்கின்றது. இந்த சம்பவங்கள் நகரின் வெவ்வேறு பகுதிகளில் நடந்திருக்கின்றது. முதலாவது தாக்குதல் சம்பவமானது நேற்று இரவு சரியாக 10:23 அளவிலே ட்ரிப்ட்வுட் அவென்யூ மற்றும் ட்ரிப்ட்வுட் கோர்ட் பகுதியில் நடந்திருக்கின்றது. அங்கு துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் சத்தம் கேட்ட தகவலானது போலீசாருக்கு வழங்கப்பட்டதன் பிற்பாடு அந்த இடத்துக்கு போலீசார் விரைந்திருக்கிறார்கள். துப்பாக்கிச் சூட்டு காயத்துடன் இருந்த ஆண் நபர் ஒருவரை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அவர் தற்போது சிகிச்சைக்காக வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் தொடர்பான சந்தேக நபர் குறித்த எந்த ஒரு விவரமும் இதுவரை வெளியாகவில்லை. தீவிர விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு கொண்டிருந்த அந்த சூழ்நிலையிலே சரியாக 2 மணி நேரங்கள் கழித்து இன்று அதிகாலை 1 மணி அளவிலே சென்ட் டெனிஸ் டிரைவ் மற்றும் டியாவில்லேன் சந்திப்புக்கு அருகாமையிலே இன்னும் ஒரு துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் சம்பவம் நடைபெற்றிருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது. சம்பவ இடத்திற்கு விரைந்த அதிகாரிகள் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் உயிருக்கு போராடி கொண்டிருந்த 2 ஆண்களை கண்டிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்டவர்களில் ஒருவர் 17 வயதுடைய இளைஞர் என்றும் மற்றவர் ஒரு ஆண். அவருடைய வயது விவரங்கள் வெளியிடப்படவில்லை. இருவருடைய நிலையும் கவலைக்கிடமாக இருப்பதால் அவர்கள் உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். சந்தேக நபர்கள் ஒரு கருமை நிற வாகனத்திலே தப்பிச் சென்றதாக முதற்கட்ட விசாரணைகளிலே தெரிய வந்திருக்கின்றது. தொடர்ச்சியான துப்பாக்கி சூட்டு தாக்குதல் சம்பவங்கள் கனடாவிலே இயல்பு வாழ்க்கையை எப்போதும் கேள்விக்குறிக்குள்ளாக்கி கொண்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடிய அரசின் கடனுதவியுடன் இறைச்சி ஆலை ஒன்றை ஆரம்பித்த உக்ரைனிய தொழிலதிபர் ஒருவர் தற்போது பெரும் சிக்கலில் மாட்டியிருக்கின்றார். கனடாவுக்கு குடிபெயர்ந்த உக்ரைனிய தொழிலதிபர் ஒருவர் கனடாவிலே இறைச்சி ஆலை ஒன்றை தொடங்கியிருக்கின்றார். அங்கே அவர் கனடியன் பெடரல் கவர்மெண்ட் மற்றும் ஒன்டாரியோ அரசாங்கங்களிடமிருந்து கடனுதவி பெற்று ஒரு இறைச்சி ஆலையை தொடங்கியிருக்கின்றார். ஆனால் அவர் அதற்கு முன்பு உக்ரைனின் பாதுகாப்பு ஏஜென்சி ஒன்றிலே பணியாற்றியதை காரணம் காட்டி இப்போது அவரை நாட்டுக்குள் அனுமதிக்க முடியாது என்று ஒட்டாவா அறிவித்திருக்கின்றது. 2019ஆம் ஆண்டிலே அலெக்சாண்டர் சபெலின் எனப்படுகின்ற இந்த நபர் தன்னுடைய மனைவி மற்றும் 3 பிள்ளைகளுடன் உக்ரைனிலிருந்து கனடாவின் நோர்த்பே பகுதிக்கு பணி அனுமதி மூலம் குடிபெயர்ந்திருந்தார். அங்கு உக்ரைனைச் சேர்ந்த தன்னுடைய 2 வணிக கூட்டாளிகளுடன் இணைந்து கனடா மீட் குரூப் INC எனப்படுகின்ற இறைச்சி பதப்படுத்தும் ஆலையை அவர் அங்கே நிறுவியிருந்தார். இந்த ஆலைக்காகத்தான் அவர் மத்திய அரசிடமிருந்து 1 மில்லியன் மற்றும் கனடிய மாகாண ஒன்றாரியோ மாகாண அரசிடமிருந்து 1.4 மில்லியன் கடனையும் பெற்றிருக்கின்றார். 6 ஆண்டுகளுக்கு மேலாக கனடாவில் வசித்து வருகின்ற அலெக்சாண்டர் தன்னுடைய விசா மற்றும் பணி அனுமதிகளை பலமுறை புதுப்பித்தும் இருக்கின்றார். இந்த நிலையில்தான் அவர் முன்னர் உக்ரைனின் முக்கிய பாதுகாப்பு அமைப்பான SBU எனப்படுகின்ற அமைப்பிலே பணியாற்றியதால் அவரும் அவரது குடும்பத்தினரும் கனடாவில் இருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்று சொல்லி குடியேற்ற அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இது அவருடைய குடும்பத்திற்கே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது நிச்சயமாக விரிவாக நம்முடைய கனடிய தமிழர்கள் பார்க்க வேண்டிய ஒரு விடயம். உண்மையிலேயே கனடாவினுடைய குடியேற்ற சட்டத்திலே இருக்கின்ற ஒரு குறிப்பிட்ட விதியின் கீழ் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ஒரு ஜனநாயக அரசாங்கத்திற்கு எதிராக நாச வேலையில் ஈடுபடும் அமைப்பிலே உறுப்பினராக இருப்பது என்பது ஒருவரை நாட்டிற்குள் அனுமதிக்க முடியாதவராக ஆக்குகிறது என்கிறது கனடிய சட்டம். ஆகவே இந்த ஒரு குறிப்பிட்ட சட்டத்தின் அடிப்படையில் தான் அவர் தற்போது இந்த நெருக்கடி நிலையை எதிர்கொண்டிருக்கின்றார். இது சட்டப்பிரிவு மிகவும் பரந்த அளவில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த அலெக்சாண்டரினுடைய வழக்கறிஞர் சுசானா ஹிரின் தெரிவிக்கையிலே இந்த சட்டப்பிரிவு மிகவும் பரந்த அளவிலே பயன்படுத்தப்படுகிறது. ஜனநாயக நிறுவனம் என்பதற்கு தெளிவான வரையறை இல்லாததால் உலகில் எந்த ஒரு அமைப்பில் உள்ள எவரையும் இது பாதிக்கக்கூடும் என்று அவருடைய வழக்கறிஞர் கூறியிருக்கின்றார். இந்த 49 வயதான அலெக்சாண்டர் 1998 முதல் 2011 வரை SBUவிலே பணியாற்றியிருக்கின்றார். இந்த தகவல்களை அவர் தன்னுடைய அனைத்து குடியேற்ற விண்ணப்பங்களிலும் தெளிவாக குறிப்பிட்டும் இருக்கின்றார். அதன் பிறகு நிதி நிறுவனம் ஒன்றிலே பணியாற்றி பின்னர் தன்னுடைய தந்தையின் அடிச்சுவற்றை பின்பற்றி உக்ரைனில் சொந்தமாக இறைச்சி ஆலையை தொடங்கியிருக்கின்றார். 2020ஆம் ஆண்டிலே நிரந்தர வதிவிடத்திற்காக, அதாவது PRக்காக விண்ணப்பித்த அவருடைய குடும்பத்திற்கு 2021 கொள்கை அளவிலே ஒப்புதல் வழங்கப்பட்டது. ஆனால் கடந்த ஆண்டு நடத்தப்பட்ட ஒரு பாதுகாப்பு ஆய்வுக்கு பிறகு SBU-உடனான அவரது வேலைவாய்ப்பு காரணமாக அவரது விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த முடிவை எதிர்த்து அவரது குடும்பம் பெடரல் நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்தும் இருக்கின்றது. அரசாங்க தரப்பிலே கூறுகின்ற ஒரே ஒரு விடயம் என்ன என்று சொன்னால், SBU அமைப்பு என்பது உக்ரைனில் ஜனநாயக செயல்முறைகளை தகர்க்கும் செயல்களில் ஈடுபட்டதாக நம்புவதற்கு நியாயமான காரணங்கள் இருப்பதாகவும், அத்தகைய அமைப்பிலே உறுப்பினராக இருப்பதே ஒருவரை அனுமதிக்க முடியாதவராக ஆக்க போதுமானது என்றும் வாதிடப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த SBU அமைப்பு என்பது கனடிய அரச இராணுவ நிறுவனம் ஒன்று, ஒரு உளவு அமைப்பு போன்ற ஒன்று. இது எதிர்க்கட்சிகளை கண்காணிப்பது மற்றும் தேர்தல் மோசடிகளில் ஈடுபட்டது போன்ற குற்றங்களை தற்போது சாட்டுதல்களாக எதிர்நோக்கி கொண்டிருக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கின்றது. உலகளாவிய ரீதியிலே இந்த SBU அமைப்பின் மீது இந்த குற்றச்சாட்டுகள் இருப்பதாக நம்பப்படுகின்றது. அந்த அடிப்படையில் தான் இந்த குறிப்பிட்ட நபர் தற்போது கனடாவினுடைய வரவுரிமையை இழந்திருக்கின்றார். இதேவேளை இந்த அலெக்சாண்டர் எனப்படுகின்ற நபர் கூறுகையிலே, நான் என்னுடைய விண்ணப்பத்திலே இராணுவத்திலும் SBUவிலும் பணியாற்றியதை எப்போதும் தெளிவாக குறிப்பிட்டேன். அப்போது எந்த கேள்வியும் எழவில்லை. என்னுடைய வாழ்க்கையையும் தொழிலையும் இங்கே நிலைநிறுத்திய பிறகு குடியேற்ற விதிகள் கடுமையாக்கப்படுவது அதிர்ச்சி அளிக்கிறது என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கின்றார். இந்த வழக்கினுடைய விசாரணையை பொறுத்தவரையிலே ஜூலை மாதம் பெடரல் நீதிமன்றத்திலே இது நடைபெற இருக்கின்றது. உக்ரைன் மீதான ரஷ்யாவினுடைய போர் காரணமாக கனடா தற்போதைக்கு உக்ரைனுக்கு யாரையும் நாடு கடத்துவதை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளது. இருந்த போதிலும் இந்த வழக்கு நிச்சயமாக கனடாவிலே அகதி அந்தஸ்து அல்லது PRஐ கோரியிருக்கின்ற கனடிய தமிழர்களுக்கு முன்னுதாரணமான ஒன்றாக இருக்கும். ஆகவே உங்களுடைய வழக்குகள் இந்த வழக்கினுடைய தீர்ப்பின் மூலமாக முன்னுதாரணமாக எடுக்கப்படவும் வாய்ப்புகள் இருக்கின்றது. முடிந்த அளவிற்கு உங்களுடைய வழக்கறிஞர்களுடன் பேசுகின்ற போது இந்த ஒரு வழக்கையும் தெரிவித்து, இப்படி ஒரு விடயம் நடந்திருக்கின்றது சொல்லி இந்த ஒரு விடயத்தையும் தெரிவித்து உங்களுடைய ஃபைல்களை வலுவாக்குவதற்கு தேவையான ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். அதே போல கனடாவில் இருக்கின்ற உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் இந்த ஒரு விடயத்தை தெரிவித்துக் கொள்ளுங்கள் நேர்களே. அதே போல அடுத்த முக்கியமான செய்தியை தொடர்ச்சியாக பார்க்கலாம். கனடாவிலே தற்போது தெற்காசியர்களுக்கு எதிராக ஒரு வெறுப்புணர்வு அதிகரிப்பு ஒன்று உணரப்பட்டிருக்கின்றது. சமூக ஊடக பதிவுகள் மூலம் இது தற்போது அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதனுடைய பின்னணியையும் ஒரு ஆய்வு நிறுவனம் செய்த ஒரு ஆய்வினுடைய முடிவையும் தான் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். நேயர்களே, கனடாவிலே தெற்காசிய மக்கள் மீதான வெறுப்புணர்வு குறிப்பாக சமூக ஊடகங்களில் மிக அபாயகரமான அளவிலே அதிகரித்திருப்பதாக இங்கிலாந்தை தளமாக கொண்ட மூலோபாய உரையாடல் நிறுவனம் இன்ஸ்டிடியூட் ஃபார் ஸ்ட்ராட்டஜிக் டயலாக் ISD எனப்படுகின்ற நிறுவனம் ஒரு ஆய்வறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. இது 2024ஆம் ஆண்டிலே இனவெறி பதிவுகள் பன்மடங்கு அதிகரித்திருப்பதையும் ஆவணப்படுத்தி இருக்கின்றது. கிட்டத்தட்ட 1350% வெறுப்பு பதிவுகள் சமூக வலைதளங்களிலே அதிகரித்திருக்கின்றது. மே முதல் டிசம்பர் 2023 வரை தெற்காசியர்களுக்கு எதிரான வெளிப்படையான வெறுப்பு வார்த்தைகளை கொண்ட 1163 பதிவுகள் கண்டறியப்பட்டிருக்கின்றது. ஆனால் மே முதல் டிசம்பர் 2024 வரையான காலகட்டத்திலே அந்த எண்ணிக்கையானது 16,884 உயர்ந்திருக்கின்றது. இது கிட்டத்தட்ட 1350% அதிகமான ஒரு அதிகரிப்பு. சாதாரணமாக சோசியல் மீடியாவிலே இருக்கின்ற வெறுப்பு பதிவுகள் என்று சொல்லி இதை கடந்து போக முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் இது எதிர்காலத்திலே கனடாவில் இருக்கின்ற தெற்காசிய குடியேறிகளுக்கு நிச்சயமாக ஆபத்தான ஒரு சூழல் இருக்கின்றது என்பதை கட்டியம் கூறுகின்ற ஒரு விடயம். முடிந்த அளவிற்கு பாதுகாப்பாக இருத்தலுடன் இப்படியான இன வெறுப்பு பதிவுகளை காண்கின்ற போது அதை சார்ந்த சட்ட நிறுவனங்களிடம் அல்லது போலீஸ் தரப்புகளிடம் சுட்டிக்காட்டி அந்த வெறுப்புணர்வு என்பதை முளையிலேயே இல்லாமல் செய்து அமைதியான ஒரு சமூகத்தை கட்டமைப்பதற்கான உங்கள் உதவிகளையும் நீங்கள் இந்த அரசுக்கு வழங்க முடியும். உண்மையிலேயே குடிவரவு கொள்கைகளால் ஒரு நாடு எவ்வாறு தெற்காசிய புலம்பெயர்ந்தோரினுடைய படையெடுப்புக்கு உள்ளாகும் என்பதை ஒரு எச்சரிக்கை கதையாக உலகெங்கிலும் இருக்கின்ற தீவிர வலதுசாரி செல்வாக்கு செலுத்துபவர்கள் சுட்டி காட்டுவதாக அந்த அறிக்கை குறிப்பிட்டிருக்கின்றது. குறிப்பாக சமீபத்திலே பெடரல் கவர்மெண்டுடைய எலெக்ஷன் நடந்தது. இதன் போது இந்த வெறுப்பு பிரச்சாரம் உச்சத்தை எட்டியிருந்தது. குறிப்பாக இந்த NDP-யினுடைய முன்னாள் தலைவர் ஜக்மீத் சிங் தான் இதிலே பெருமளவிலே குறிவைக்கப்பட்டிருந்தார். ஆங்கில மொழி தலைவர்களின் விவாதத்திற்கு பிறகு ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதியன்று தெற்காசியர்களுக்கு எதிரான வசைகள் அடங்கிய பதிவுகள் கடுமையாக அதிகரித்ததாக அந்த அறிக்கை குறிப்பிடுகிறது. அது தொடர்பான தி ஸ்டார் இணையதளத்திலே வெளியாகிய ஒரு சிறிய ஒரு கிராஃபையும் இதிலே ரெஃபரன்ஸுக்கு ஆட் செய்கிறேன். இந்த ISD எனப்படுகின்ற நிறுவனத்தினுடைய ஆய்வாளர் ஸ்டீவன் ட்ராய் தெரிவிக்கையிலே ஜக்மீத் சிங் ஒரு பழுப்பு நிறத்தவர் மற்றும் தலைப்பாகை அணிந்தவர் என்பது மட்டுமல்லாமல் அவர் ஒரு சிறந்த பேச்சாளர், நன்கு உடையணிந்த கனடிய சமூகத்தின் உயர் மட்டத்தை அடைந்திருப்பது வெள்ளை மேலாதிக்கவாதிகளை கோபமூட்டுகிறது என்பது அவரை அவர்கள் ஒரு அச்சுறுத்தலாக பார்ப்பதற்கு காரணம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு ஆன்லைன் தாண்டிய வர்மமாகவும் பார்க்கப்படுகின்றதாம். இந்த வெறுப்புணர்வு என்பது ஆன்லைன் தளங்களை மட்டுமே மட்டுப்படுத்தவில்லை. கனடாவின் புள்ளி விவர துறையின்படி 2019 மற்றும் 2023க்கு இடையிலே தெற்காசியர்களுக்கு எதிராக பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற வெறுப்பு குற்றங்களினுடைய எண்ணிக்கை மட்டும் 200% அதிகரித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக வீட்டு நெருக்கடி மற்றும் வேலையின்மை போன்ற பொருளாதார பிரச்சனைகளுக்கு தெற்காசிய புலம்பெயர்ந்தோர் மீது பழி சுமத்தப்படுவதாகவும் அவர்கள் அழுக்கானவர்கள், ஆபத்தானவர்கள் மற்றும் குழு மனப்பான்மை கொண்டவர்கள் என்று விவரிக்கும் பதிவுகள் கண்டறியப்பட்டிருப்பதாகவும் அறிக்கைகள் கூறுகிறது. இதேபோல இந்த ஒரு வன்மத்திலே தீவிரவாத குழுக்களினுடைய பங்கை பார்த்தோமாக இருந்தால் டயகோலன் போன்ற வெள்ளை மேலாதிக்கவாத குழுக்கள் இந்த வெறுப்புணர்வை தீவிரமாக பரப்பி வருகிறது என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. கிரேட் ரீப்ளேஸ்மெண்ட் என்ற இனவாத சதி கோட்பாடு இவர்களின் சித்தாந்தத்தின் மையமாக இருக்கிறது என்றும் சொல்லப்படுகின்றது. அதாவது வெள்ளையர்களை திட்டமிட்டு வெளியேற்றிவிட்டு அவர்களின் இடத்திலே இன ரீதியான புலம்பெயர்ந்தோரை குடியேற்றுவதாக இந்த கோட்பாடு வாதிடுகிறது. இவர்கள் வெறுப்பை இயல்பாக்க முயற்சிக்கிறார்கள். புலம்பெயர்ந்தோரை படையெடுப்பாளர்கள் என்று அரசியல்வாதிகள் பேசும்போது டேகோலன் போன்ற குழுக்கள் தைரியமடைந்து பெருமளவிலான நாடு கடத்தலுக்கு ஆதரவாக பேரணிகளை நடத்துகிறது என்று ஆய்வாளர் ராய் எச்சரிக்கிறார். இந்த அறிக்கை கனடாவில் வளர்ந்து வருகின்ற இனவெறி மற்றும் வெறுப்புணர்வுக்கு எதிராக உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை கடுமையாக உணர்த்துகிறது. ஆனால் ஒரு விடயத்தை நாங்கள் இதிலே தெளிவாக பார்க்க வேண்டும். அங்கே அவர்களினுடைய பயத்திலே ஒரு நியாயம் இருக்கின்றது. ஆம், குழுவாக இவர்கள் இருக்கிறார்கள் என்கின்ற போது அந்த குழு என்பது ஒரு கட்டத்திலே பெரும்பான்மையை அடைகின்ற போது, ஒரு சில வேளைகளிலே தாங்கள் சிறுபான்மையாகிற போது அங்கே தம்முடைய இனத்தினுடைய இருப்பின் மீதான ஒரு பயம் அவர்களுக்கு வரும். அந்த பயத்தை தவிர்க்கவும் முடியாது. ஆனால் அச்சமடையாமல் அவர்கள் இருக்கிறதுக்கு ஏற்றது போலாக கனடாவை வளப்படுத்துகின்ற செயற்பாடுகளிலே இந்த புலம்பெயர்ந்தோர் இருக்கின்ற போது, ஆஹா இவர்களெல்லாம் வர்றாங்க, இவர்கள் வருவதால் கனடா வளர்கிறது என்று அது இருக்கின்ற போது அவர்களுக்கு அது ஆபத்தானதாக இருக்காது. தவிர்த்து வன்முறை சம்பவங்கள், கட்ட பஞ்சாயத்துகள், மிரட்டல்கள், கொலை, கொள்ளை போன்ற விடயங்கள் அங்கே அதிகரிக்கின்ற போது, போதைப்பொருள் பாவனை விற்பனை அதிகரிக்கின்ற போது, மத சகிப்புத்தன்மை இல்லாத விடயங்கள் அங்கே அதிகரிக்கின்ற போது அவற்றுக்கு காரணமாக புலம்பெயர்ந்தவர்கள் இருக்கிறார்களா என்கின்ற ஒரு கேள்வி அவர்களுக்கு நிச்சயமாக எழும். ஒரு புலம்பெயர்ந்தர், இரு புலம்பெயர்ந்தவர்கள் இந்த தவறை செய்தாலும் அது அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தும். ஆகவே புலம்பெயர்ந்து இருப்பவர்களும் முடிந்த அளவிற்கு அந்த நாட்டை முன்னேற்றி நீங்களும் முன்னேறுகின்ற ஒரு சில செயற்பாடுகளில் தான் ஈடுபட வேண்டுமே தவிர, இன்னும் ஒரு நாட்டில் சென்று இருக்கின்ற போது அந்த நாட்டினுடைய சொந்த மக்களுக்கு ஆபத்தை விளைவிக்கின்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டால் இப்படியான இந்த மேலாதிக்கவாத குழுக்கள் வெறுப்புணர்வை தீவிரமாக பரப்புவதற்கு நீங்களே ஒரு பிளாட்ஃபார்மை உருவாக்கி கொடுப்பது போல ஆகிவிடும். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நேயர்கள் கமெண்டிலே தெரிவிக்கலாம். நேயர்களே, அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடிய பிரதமர் மார்க் கர்னே ஒரு எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார். அதாவது நேட்டோவினுடைய பாதுகாப்பு செலவின ஒதுக்கீட்டுக்காக 5% GDPயிலே 5% ஒதுக்க வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்நிலையிலே அதை தற்போது கனடா ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. 2035க்குள்ளாக அந்த இலக்கை அவர்கள் எட்டுவதற்கு முயற்சிப்பார்கள். இப்படியான ஒரு சூழ்நிலையிலே ஏறக்குறைய 150 பில்லியன் டாலர்களை அவர்கள் வருடாந்தம் இதற்காக ஒதுக்கீடு செய்ய வேண்டியதாக இருக்கும். இப்படியான ஒரு சூழல் இருக்கின்ற போது நிச்சயமாக அரசு தரப்புக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்ற நிதி ஒதுக்கீடுகள் குறைக்கப்பட வாய்ப்பிருப்பதாக தற்போது மார்க் கார்னி தரப்பு எச்சரித்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. இது நிச்சயமாக அரசு இயந்திரத்தினுடைய செயற்திறன் மற்றும் சில அரசு ஊழியர்களினுடைய நிரந்தர வேலை வாய்ப்பிலே நேரடியான தாக்கங்களை செலுத்தும் என்று ஒரு எச்சரிக்கை ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இன்னும் பல செய்திகள் இருக்கின்றது நேயர்களே, விரிவாக அவற்றையும் தந்தால் எந்த செய்தியினுடைய நீளம் அதிகரித்துக் கொண்டு செல்லும். ஆகவே இத்துடன் இந்த செய்தி தொகுப்பை முடிவுக்கு கொண்டு வருகிறோம். இன்னும் விரிவாக தனிச் செய்திகளாக அவை சேனலில் இருக்கும். ஸோ உள்ளே சென்று அதை பாருங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுவதையும் நம்முடைய வாட்ஸ்அப் குழுக்களிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல கனடிய தமிழர்களிடையே உங்களுடைய வியாபாரங்களை நீங்கள் கொண்டு சென்று சேர்க்க விரும்பினால் நம்முடைய சேனலிலே நீங்கள் உங்களுடைய விளம்பரங்களை பதிவிட முடியும். அதற்கான இணைப்பை கொடுத்திருக்கின்றோம். அதிலே தொலைபேசி இலக்கம் இருக்கின்றது. வாட்ஸ்அப் ஊடாக நீங்கள் இந்த இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளலாம், அல்லது வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து விட்டு அதில் இருக்கின்ற அட்மின் நம்பரை கூட தொடர்பு கொள்ளலாம். குறைந்த செலவிலே கனடிய தமிழர்களிடம் குறைந்தது 1,00,000 தடவைகள் ஒரு மாதத்திற்கு உங்களுடைய விளம்பரங்களை எங்களால் காண்பிக்க முடியும். அது உங்கள் துணையுடன் தான் அது நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே உங்களுடைய விளம்பரங்களை தருவதனூடாக நீங்களும் உங்கள் வியாபாரத்தை பெருக்குவதோடு சேனலுடைய வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருங்கள். மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திப்போம் நேயர்களே. நன்றி.